December 7. புனித அம்புரோஸ். பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்த வசதி மிகுந்த குடும்பத்தில் கிபி 340ஆம் ஆண்டு பிறந்தார் அம்புரோஸ். ரோமை சென்று இலக்கியம் மற்றும் சட்டக் கல்வியினை பயின்ற இவர் லிகூரியா, எமிலியா மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். கிபி 374ஆம் ஆண்டு மிலான் நகர ஆயர் ஆக்செந்தியூஸ் விண்ணகமடைய மிலான் நகர மக்களால் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்புரோஸ் திருமுழுக்குப் பெற்று குருவாகவும் ஆயராகவும் திருப்பொழிவு செய்யப்பட்டார். தன் சொத்துக்கள் அனைத்தையும் வறியவர்களுக்கு பகிர்ந்துவிட்டு ஆண்டவரின் பணிகளைச் செய்த ஆயர் அம்புரோஸ் கிரேக்க ஞானிகளான பிலோ, ஒரிஜன், அத்தனாசியூஸ் மற்றும் பாசிலின் போன்றவர்களின் எழுத்துக்களை வாசித்து புலமை பெற்றார். தன் எளிய மறையுரையினால் மக்களின் மனம் கவர்ந்த இவர் ஹிப்போ நகர் அகுஸ்தினார் மற்றும் கிறிஸ்துவினை அறியாத மக்கள் மனம் திரும்ப காரணமாக அமைந்தார். ஆரிய தப்பறையினை பின்பற்றிய ஆயர்கள் பல்லாடியூஸ், செகுந்தியானூஸ் இருவரையும் ஒழுங்குபடுத்துவதற்கு 32 ஆயர்கள் அடங்கிய அவையானது கூட்டப்பட ஆயர் அம்புரோஸ் இவ்வவையின் தலைவராக தம் பொறுப்பினை செம்மையாகச் செய்தார். மிலான் நகரின் ஆளுநராக பணி செய்து ஆண்டவரின் விருப்பத்தின்படி ஆயராக உயர்வு பெற்று மறைப்பணிகளைச் செய்த ஆயர் அம்புரோஸ் கிபி 397ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் நாள் விண்ணகமடைந்தார். அரசர் திருச்சபையின் அலுவல்களில் தலையிடக்கூடாது, அரசர் திருச்சபைக்கு கட்டுப்பட்டவர் என்று கூறி ஆண்டவரின் பணிகளை மனவலிமையோடு செய்த ஆயர் அம்புரோசினை திரு அவை புனிதராக உயர்த்தி தேனி வளர்ப்போருக்கு பாதுகாவலராக அறிவித்தது. புனித அம்புரோஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தேனீக்கள் வளர்ப்புத் தொழில் செய்வோருக்காகவும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.